Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, உங்கள் மனசில் யார் இருக்கிறாங்களோ உங்களுடைய கரண்ட் ஃபீலிங் நம்ம பார்க்கலாம். ஸோ யாரையாவது உங்கள் மனசில் உங்களுக்கு பிடிச்சவங்கள நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஸோ ஒரு லைக் பண்ணி வீடியோவோட கனெக்ட் ஆகிக்கோங்க. So through this various deck நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அவங்களுடைய ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். கிசஸ் பார்க்கலாம். First let me take this deck. நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கும் ஒரு நபரின் உங்களை பற்றிய உணர்வுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நிறைய வருது, நிறைய நினைக்கிறாங்க. ஓகே, அலை அலைப்பாயுது அப்படின்னே சொல்லலாம். I want to feel that way again. So முன்னால் எப்படி அவங்க ஃபீல் பண்ணாங்களோ அது மாதிரியே மறுபடியும் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. நிறைய விஷயங்கள் உங்களை ஞாபகப்படுத்துது அவங்களுக்கு. So many things remind me of you. ஓகேங்களா? I hide behind material things. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து மறைக்கிறாங்க. Because கொஞ்சம் ஃபினான்ஷியலி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லைன்னா வேற சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு இப்போது நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் போயிட்டு இருக்கலாம். மெட்டீரியல் திங்ஸ், ஓகே, உலகாயத விஷயங்கள், அதனால மறைக்கிறாங்க. I could not let you get close to me. So இப்போதைக்கு என்ன பண்ண முடியாது, உங்களை வந்து அவங்க அருகில கொண்டுட்டு வர முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. I hope you can forgive me one day. So அவங்க செய்த தவறு ஏதாவது இருந்திருந்தா அதை வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு நாள் அவங்கள வந்துட்டு மன்னிப்பீங்க அப்படின்னு நம்புகிறாங்க. I will wait for a sign from you. So உங்ககிட்ட இருந்து சில அறிகுறிகள் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் அவங்கள விரும்புகிறீங்க அப்படின்ற ஒரு, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அப்படின்ற ஒரு சைன் இல்லை ஆல்ரெடி அவங்களுக்கு அது தெரியும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சைடு என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. So I lost myself for a little while. Okay, so சில விஷயங்களை மறைச்சிருந்துருப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்கள அவங்களே தொலைச்சிட்டதா சொல்கிறாங்க. நிறைய விஷயங்களை அவங்கள வந்து மெஸ்டப் பண்ணிடுச்சு. ஓகே, ஸோ அவங்களே வந்து காணாமல் போகிற அளவுக்கு சில விஷயங்கள் அவங்கள மீறி நடந்துருச்சு. அதுக்கான ஒரு மன்னிப்பு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க கேட்கணும்னு. It's time for me to heal now. So லைஃப்பில் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அதனால டைம் வேணும் அதுலேருந்து குணமாகி வர்றதுக்கு. I am gratitude for the spiritual lesson. So உங்கள் மூலமாக இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக ஒரு ஸ்பிரிச்சுவல் லெசன் வந்து கிடச்சிருக்கு, அவங்களுக்கு ஒரு புரிதல் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கு ஒரு நன்றி உணர்வை ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு நன்றியாக நன்றியை வந்துட்டு அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. Okay, so let see one second. So what they are feeling. Runner. So கொஞ்சம் அவங்களுக்கு ஈகோ தடுக்குது உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு, பயந்து ஓடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்துட்டு ஒரு ஈகோவோ லைக் அந்த மாதிரி இல்லாமல் இதுவும் பயமும் கலந்து இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஃபேஸ் காட்டாம ஒரு ஒரு எம்பரர் மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை காட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அதாவது அதுலேருந்து இறங்கி வந்து கா ஒரு அந்யோன்யமாக பேசுறதுக்கு அவங்க ஈகோ வந்து அவங்களுக்கு தடுக்குது. Okay, so many options, decision, unconditional, string along, one night stand, keys on a ring. So even உங்கள் பர்சனுக்கு அவங்கள சுற்றி நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்து இருக்கலாம், இருந்தாலும் அவங்க அதுலலாம் இருந்து விலகி ஓடுறாங்க அப்படிதான் சொல்ல முடியும். ரைட், ஆல்வேஸ் உங்கள்கிட்டன்னு இல்லை, மேபி அவங்களுக்கு சப்போஸ் ஆப்ஷன்ஸ் இருந்தாலும் எல்லாத்துலேருந்து விலகி ஓடுறாங்க. What about their feeling towards you? Love. So உங்கள் மேலே ஒரு லவ் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு இருக்குது, அதுவும் unconditional love. Moreover self love is also there அவங்களுக்கு. இன்னொன்று மேபி நீங்கள் ஒரு உங்களை ரொம்ப ஒரு சிலர் நல்லா கவனிச்சிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கலாம். உங்களுடைய க்ரோத்தில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தால் அது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது அட்ராக்ட் ஆகிறதுக்கு. ஸோ நீங்கள் உங்களை கேர் பண்ணிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அன்எக்ஸ்பெக்டட் ஒரு change, shocking new surprise, transformation, ஒரு மாற்றம் வந்து ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படி இருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். வேற என்ன? Breakup, separation, stop the pattern, silent treatment, abandonment. Okay, ஸோ பிரேக்கப், இந்த பிரேக்கப் வந்து பேசுறது, மறுபடியும் பிரேக்கப் ஆகுது, லைக் what இந்த ஒரு செப்பரேஷன், இந்த பேட்டர்னை வந்து நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. மிரர் நீங்கள் எப்படியோ அதை தான் அவங்க பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று போல இருக்கலாம். ஸோ ரெண்டு பேருடைய ஃபீலிங்ஸும் அந்த மாதிரி இருக்கு. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவங்க செய்யலாம், இல்லை நீங்கள் நினைக்கிறது அவங்க லைஃப்பில் நடக்கலாம், அவங்க நினைக்கிறது உங்கள் லைஃப்பில் நடக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு மிரர் மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கு. Healthy choices, health making healthy choices in love and life, self love, self care, being happier. So இப்போதைக்கு வந்து அவங்க அவங்கள சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஹீலிங் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போதைக்கு அவங்க செல்ஃப் லவ், செல்ஃப் கேருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஓகே, கொஞ்சம் ஹாப்பியாக தனியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் அதுதான் வந்து பார்க்க முடியுது. What about the feeling towards you, just chaser? So the relationship over ஆயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு டவுட் கூட இருக்கலாம், முடிஞ்சு போயிடுச்சோ இந்த ரிலேஷன்ஷிப், இதில் வந்து செகண்ட் சான்ஸ் கிடையாது. Grow and transform your life. So நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து பாருங்கள், உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னும் சொல்ல நினைக்கிறாங்க. லவ் இருந்தாலும் சில மெட்டீரியல் திங்ஸ் காரணமாக அவங்க இந்த மாதிரியும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் அவங்கள வந்து சேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. Fear of abandonment issue. So உங்களை ஒதுக்கி அவங்க ஒதுக்கி வைக்கிறத உங்களால் தாங்க முடியாமல் நீங்கள் சேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் அவங்களுக்கு புரியுது. இது ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனாக இருக்கிறனால தான் மாற்றி மாற்றி மேபி ஒரு பிரேக்கப், செப்பரேஷன், ரீயூனியன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. Okay, so union, duality, balance இந்த மாதிரி போயிட்டே இருக்கிற விஷயத்துல வந்துட்டு ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ட்வின் ஃப்ளேமை பொறுத்த வரைக்கும் சேருவாங்க இல்லைன்னா பிரிவாங்க அப்படின்னு வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ரெண்டு பேர் ரெண்டு சைடும் வந்து ஒரு முயற்சி இருந்துகிட்டே இருந்து சேரணும் அப்படின்னு முடிவெடுத்தா சேரலாம், பிரியணும் அப்படின்னு முடிவெடுத்தா பிரியலாம். ஸோ இது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவுல தான் இருக்கு இந்த கனெக்ஷன் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, so let's see.
Magnetic and seductive qualities surrounds you at present, enjoy it. So உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கரண்ட்டில் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. ஓகே, ப்ரெசண்ட்டில் நீங்கள் பாஸ்ட்டு நினச்சோ ஃபீல் பண்ண வேண்டாம். அண்ட் ஒரு சிலருக்கு இந்த பர்சனோட ஒரு சப்போஸ் பிரேக்கப்ல நீங்கள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை நல்ல ஆனாலும் நல்லா பழகாமல் கூட இருக்கலாம். பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரித்து இருக்கலாம். மேபி ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குல்ல, உங்களை சுற்றி அவங்களுடைய ஒரு ப்ரெசன்ஸை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட இருக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அவங்க சொல்ல விரும்பலாம். Close your eyes and tell yourself that you deserve to feel joyful. You can allow joy into your life, regardless of the circumstances you currently find yourself in. So நீங்கள் உங்களுக்குள்ளே போங்க ஆழமாக, உங்களை பாருங்க, உங்களை ரசிங்க. ஓகே, உங்களுக்குரிய டைமை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே அலோவ் பண்ணுங்க. உங்களுடைய சுற்றுப்புற சூழல் எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, சந்தோஷம் அப்படின்றது உங்களுக்கே உரியது, அதை நீங்கள் தான் அலோவ் பண்ணணும் உங்களுக்குள்ள. ஓகேவா? ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லுங்கள், எந்த விதமான சந்தோஷத்தை நான் ஃபீல் பண்ணுறதுக்கு நான் தகுதியானவள் தான் அப்படி ஆனவர் தகுதியானவள் அல்ல தகுதியானவன் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்க வேண்டியது ஏதோ ஒரு விதத்தில் இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்க்க முடியுது. மேபி நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறது உங்கள் பர்சனுக்கு அட்ராக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலும் மேலும் கவலைப்படாமல் ஓவர் திங்க் பண்ணாமல் இந்த ப்ரெசன்ஸில் என்ன போயிட்டுருக்கோ அதை நீங்கள் என்ஜாய் பண்ணணும், நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு அந்த விதமான ஆட்டிடியூடை அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் க்ளோஸ்னஸ் இருக்கலாம் சில பேருக்கு, இருந்தாலும் அவங்கவுங்களுக்குரிய ஸ்பேஸ் வந்து கொடுக்கப்பட வேண்டும். ஸோ லவ் எப்போவுமே இப்படி தான் இருக்கணும்னு கிளைம் பண்ணாது. அது எப்போவுமே எந்த ஒரு விஷயத்தையும் சிம்பிளி அலோவ் பண்ணும். அந்த லவ்ங்கிறது கொடுத்துட்டே இருக்கிற ஒரு விஷயம்தான் அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்து ஈவன் உங்கள் பர்சன் கூட உங்களுக்கு சொல்ல நினைக்கிறாங்க. Okay, and what about their feelings towards you, இதுலன்னு பார்க்கலாம். Heart break. I hate myself for believing you again and again. ஒரு சிலருக்கு அவங்க இன்னும் உங்க மேல கோவமா இருக்கலாம். உன்னை மறுபடியும் மறுபடியும் நான் நம்புறேன், அது அதனால நான் என்னையும் நானே வெறுக்கிறேங்கிற மாதிரி இருக்கு. ஒரு சிலருக்கு அப்படி இருக்குது. உம் ஒரு ஹார்ட் பிரேக் இருக்குது.
Travel, let's go on a long drive to be lost with each other. So அவங்களுக்கு வந்து ஒரு பேலன்ஸ்டு மைண்டாகவே இல்லை. சில நேரம் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க, சில நேரம் உங்கள் கூட ஒரு லாங் டிரைவ் போகணும், என்ன மறந்து நான் உங்க கூட வந்து ஒரு லாங் டிரைவ் போகணும், நம்ம போவோம் அப்படின்ற ஒரு ஃபீலும் அவங்களுக்கு இருக்குது. Okay, spirit pleasure. Looking at you, talking to is greatest enjoyment for me. உங்களை பார்க்குறதும் உங்கள் கூட பேசுகிறதும் தான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஹாப்பினஸ் அப்படின்றத ஃபீல் பண்ணுறாங்க அவங்க. Make promise, if you truly love me you will wait for me, I will be back. உண்மையாகவே நீங்கள் அவங்கள லவ் பண்ணுறதா இருந்தால் நீ வெயிட் பண்ணு, நான் வருவேன் திரும்பி அப்படி சொல்கிறாங்க. Okay, I accept you with all your flaws, you are my world. So உங்கள் மேலே ஏதோ ஒரு தவறு இருக்குதுன்னு அவங்க நினச்சிட்டு இருக்கலாம், அதனால முத கோவமாக பேசுகிறாங்க, உன்னை நான் மறுபடியும் மறுபடியும் வந்து நம்புகிறேன் அப்படின்னு. பட் இருந்தாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, உன் மேலே என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், because நீ தான் என்னுடைய உலகம். Love you deeply but will never express secret love. So அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் சீக்ரெட்டிவாகவே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, வீக்னஸ், அவங்களுடைய வீக்னஸே வந்து நீங்கள் தான். உங்களை இழக்கிறத அவங்க விரும்பலை. ஓகே, அவங்களால அவங்கள வந்து நீங்கள் அவங்கள விட்டு விலகி போகிறது அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு பார்க்குறோம். So this is what I have for you, right? So பாருங்கள், உங்களுக்கு பொருந்ததுன்னா பொருந்துறதை மட்டும் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா விட்டுருங்க. You can see some other video. Okay, so have a good day. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.